அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் ஒரு விஷயம் நம்ம சொல்லித்தரேன். நல்லா வந்து பதிவை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா இப்போது உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களோட தசா புத்தி தான் பார்க்கணும். தசா புத்தி, ஜனனகால ஜாதகம். ஜனனகால ஜாதகம்னா நம்ம இந்த பூமியில் பிறக்கும்போது நம்மளுக்கு ஒரு கட்டம்லாம் அமைஞ்சிருக்கும், நம்ம யோகத்தில் பிறந்திருப்போம். அது எப்படி மாறும் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தசா புத்தி மாறும். தசா புத்தியில் பகை நட்புலாம் இருக்குது, மறைவு சாணம் இருக்குது, நல்லது பண்ணுறது இருக்குது, கெட்டது பண்ணுறது இருக்குது, பள்ளத்தில் தள்ளுறது இருக்குது, தெருவில் தள்ளி விடுறதும் இருக்குது. இந்த 4 வந்து கதவு எப்படி இருக்கோ 4 ரகமாக பண்ணோம் ஒரு தசையை. அந்த தசையில் வந்து இந்த 9 கிரகம் மாறும், அவங்களுக்குள்ளேயே சேஞ்ச் ஆவாங்க. இப்போது சூரியன் 6ன்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன் மட்டும்தான் இருப்பாரா இதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சூரியன் கூட சந்திரன், செவ்வாய், இதில் வந்து யார் வந்து நட்பு பகன்னு இருக்குது, பேலன்ஸ் கொடுக்குற கிரகம் கூட இருக்குது. அது வந்து வந்தால் யோகத்தை தரும். பகையாக வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டை சச்சரவுலேயே இருக்கும். இந்த 9 பேரோட நவகிரகத்தில் 9 பேரோட புத்தியும் ஒரு மனுஷனை